இதுக்கு தாங்க தலைவர் Rajinikanth அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு மரியாதை வருது அப்படின்னா இந்த மாதிரி தலைவரோட குணத்துக்கு தான். தலைவர் Rajinikanth அவர்கள் அபுதாபியிலேருந்து இப்போது சென்னைக்கு வந்துட்டாங்க. சென்னை ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அங்கிருந்த தலைவரோட ரசிகர்கள், அங்கிருந்த மக்கள் எல்லாருமே தலைவரை பார்த்து வணக்கம் சொல்லி வணங்கினாங்க. குறிப்பாக ஒரு அம்மா வந்து தலைவரை பார்த்த உடனே அப்படி ரொம்ப பணிவாக வணக்கம் சொன்னாங்க. தலைவரும் அதே பணிவு மாறாமல் அவங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க. அதுதான் இப்போது செய்தி சேனல்கள்லையே பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டுருக்கு. ஏன்னா தலைவரோட குணம் அப்படி தான். இப்போ நிறைய நடிகர்கள் பார்த்துருக்கோம் நம்மலாம், கத்தி கத்தி கூப்பிட்டாலும் திரும்பி கூட பார்க்காம போகிற நடிகர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் தன்னுடைய ரசிகர்களாக இருந்தாலும் சரி அல்லது மக்களாக இருந்தாலும் சரி அவங்கள வந்து அந்தளவுக்கு மதிக்கிறார். அடுத்தவங்களை மதிக்கும்போது தான் நம்மளோட மதிப்பு உயரும். அதை தான் தலைவர் வந்து அன்று முதல் இன்று வரை செய்கிறாங்க. அதனால தான் தலைவரை வந்து எல்லாருக்குமே பிடிக்குது.